Hi friends, Keerthana Kitchen welcome you all. வாங்க, இன்றைக்கி புது வீடியோவில் வந்திருக்கேன். இன்றைக்கி என்னென்னா சைட் டிஷ் செய்யலாம், என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். Pudalangai Poriyal செய்யலாம். அது ஃபஸ்ட்டு ஆயில் போட்டாச்சு. இப்போ கடுகு போட்டிருக்கேன் கொஞ்சமாக. நான் இன்றைக்கி வந்து ஒரு புடலங்காய் எடுத்திருக்கேன், குட்டி புடலங்காய், மீடியம் சைஸ் இருக்கும். அப்புறம் கொஞ்சமாக உளுந்து போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியான பொரியல் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே செஞ்சிடலாம், சீக்கிரமும் ரெடி ஆயிரும். நீங்கள் இந்த பக்கம் ரைஸ் வேகங்களாட்டி இந்த பக்கம் போட்டுடலாம். நான் வந்து ஒரு பச்சை மிளகா ஒரு வர மிளகான்னு ஆட் பண்ணுறேன். உங்கள்கிட்ட 2 பச்சை மிளகா இருந்தாலும் போட்டுக்கலாம், இல்லாட்டி இந்த மாதிரியும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கிண்டிக்கலாம். இப்போ கொஞ்சம் பாதி வெங்காயம் எடுத்திருக்கேன். நல்லா வெந்துருச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவு. இப்போ புடலங்காய் போட்டாச்சு. ஒரு புடலங்காய் எனக்கு இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்துச்சு. உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க, 1 இல்லை 2 எடுத்துக்கலாம். இது கிண்டிகிட்டே இருக்கணும், அது கொஞ்சம் லேட் ஆகும் புடலங்காய் வேகிறதுக்கு. அதுக்கு பதிலாக நீங்கள் தண்ணி கொஞ்சமாக ஊற்றி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அடியும் பிடிக்காது, புடலங்காயும் வேகும். நான் ஒரு 2 மினிட்ஸ் வந்துட்டு நான் கிண்டிக்கிறேன், கையிலே கிண்டிடுறேன். நல்லா கிண்டிக்கணும். கிண்டினதுக்கப்புறம் ஒரு 1 மினிட் கிட்ட ஒரு தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வெந்துருச்சு. இப்போ தேங்காய் போட்டுடலாம். தேங்காய் போட்டு இதோட டேஸ்ட்டே தேங்காய் தான். ஸோ அரை மூடி தேங்காய் போட்டிருக்கேன் நான். நல்லா கிண்டிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், புடலங்காய் வெந்துருச்சு. இது ஒரு 5 மினிட்ஸ் தேங்காய் போட்டு கிண்டிக்கலாம். கிண்டிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், Pudalangai Poriyal ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கீர்த்தனா கிச்சனுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சுன்னு. மறக்காமல் நான் பெல் பட்டன் தட்டுங்க, அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் கீர்த்தனா கிச்சனை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். பாய்.